பெருமழை காலங்களில், கோவிட் காலகட்டத்தில் அப்பெல்லாம் தூய்மை பணியாளர்கள், செவிலியர்கள் இவங்களுடைய பணியும் அர்ப்பணிப்பும் ரொம்ப அதிகமாகவும் தேவையாகவும் இருந்தது. அப்போ அவங்கள முன்கள பணியாளர்கள் அப்படின்னு சொல்லி கௌரவப்படுத்தின இந்த அரசு, அதுக்கப்புறம் செவிலியர்களும் தூய்மை பணியாளர்களும் போராடும் போது அவங்கள எவ்வளவு முடியுமோ அவ்வளவு இழிவுபடுத்துது. எவ்வளவு நாள் போராடினாலும் வாங்க நாங்க பேசுறோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு கோரிக்கைகளை பத்தி கேட்க மாட்டேங்கிறாங்க. எப்ப கலைஞ்சு போக போறீங்க அப்படின்னு கேட்கறாங்க. போராட்டம் அப்படின்னு வந்துட்டாலே அரசும் அரசாங்கமும் பார்க்குற பார்வை வந்து இப்படிதான் இருக்குது. அந்த 10 நாளா சென்னையில தூய்மை பணியாளர்கள் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அது குறித்து தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். பதிவு போறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. உங்களுக்கே தெரியும், ஒரு சடங்குக்காக இதை சொல்லலை. நம்ம பேசுற ஒவ்வொரு தலைப்பையும் ஒரு கலந்துரையாடலாக மாற்றணும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் இதை கேட்குறேன். வாங்க பதிவு போகலாம். தேசிய நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம், அதன் கீழே தற்காலிக பணியாளர்களாக இருக்கிற தூய்மை பணியாளர்கள் அவங்க சென்னை ரிப்பன் பில்டிங்கில் கடந்த 10 நாளாக ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து போராடிட்டு இருக்கிறாங்க. கடந்த 10 நாளில் கிட்டத்தட்ட 7 கட்ட பேச்சு வந்து நடந்திருக்கு. 7வது கட்ட பேச்சுக்கு பிறகு போராட்டக்காரர்கள் என்ன அறிவிச்சிருக்காங்கன்னா, இதுக்கு மேலே பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை, அரசாங்கத்திலிருந்து எங்கள்கிட்ட பேச வந்தவங்க கலைஞ்சு போறதை பற்றி மட்டும்தான் பேசுறாங்களே தவிர எங்களுடைய கோரிக்கை என்ன, அதை எப்படி நிறைவேற்றுறது அப்படிங்கிற குறித்து பேசவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி வேதனையோட குறிப்பிடுறாங்க. பெண்கள், குழந்தைகள்லாம் கடந்த 10 நாளைக்கு மேல ரோட்ல கிடக்குறாங்க, அங்கேயே இருக்கிறாங்க, அங்கேயே சமைச்சு அங்கேயே சாப்பிட்டு அங்கேயே உறங்கிட்டு கிடக்குறாங்க. ஆனா பேச வந்த அமைச்சர் அவர் வெளிப்படுத்தின விதம், அந்த உடல் மொழி, அந்த போராடினவங்களை அவ்வளவு இழிவுபடுத்துற மாதிரி இருக்கு. இதெல்லாம் எந்த விதத்துல ஏத்துக்கிறது? சரிங்க, என்ன காரணம், ஏன் அவங்க போராடுறாங்க? துப்புரவு பணியாளர்கள் அப்படிங்கிற அடிப்படையில சென்னை, ஒட்டுமொத்த சென்னையும் 15 மண்டலங்களா பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த 15 மண்டலங்கள் உள்ள பணியாளர்களும் தொடக்கத்துல நேரடியா மாநகராட்சிக்கு கீழே பணியாளர்களா இருந்தாங்க. 2000க்கு பிறகு படிப்படியா தனியார் மயமாக்குறது அப்படிங்கிறது வந்து தொடங்கிருச்சு. இல்லை, கடந்த அதிமுக ஆட்சியில 10 மண்டலங்களை வந்து தனியார்ட்ட கொடுத்துட்டாங்க. அர்பாசர் சுமித், ராம்கி என்விரோ இன்ஜினியர்ஸ், இந்த 2 நிறுவனங்கள் தான் தூய்மை பணியாளர்களை கான்ட்ராக்ட் பேசிஸில் எடுத்து வேலையை நடத்திட்டு இருக்கிறாங்க. இப்போ அன்னைக்கும் போராட்டம் நடத்திட்டு இருந்தாங்க, இன்னைக்கும் அவங்க போராடிட்டு இருக்கிறாங்க. இப்போ அவங்களுடைய போராட்டம்னா என்ன, ஏன் அவங்க போராடுறாங்க, அன்னைக்கு போராடினாங்க, அது பிறகு என்ன ஆச்சு, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா கொஞ்சம் விரிவாக பார்க்கறது தான் சரியா இருக்கும். அதிமுக காலத்தில் தனியாருக்கு மாற்றுற போது பெரிய அளவில் போராட்டம் வெடிச்சது. காரணம் என்னன்னா, கிட்டத்தட்ட 700 பணியாளர்களை வந்து அங்கே பணி நீக்கம் பண்ணிட்டாங்க. அப்போ அந்த பணி நீக்கத்துக்கு எதிராக பெரிய அளவில் போராட்டம் நடந்தது. அது அன்றைய அதிமுக அரசு வந்து பெரிய அளவில் கண்டுக்கல. அப்படி அந்த கோரிக்கை, அவங்க என்ன கோரிக்கைக்காக போராடினாங்களோ அந்த கோரிக்கை நிறைவேறாமலேயே அந்த போராட்டம் வந்து முடிவுக்கு வந்துருச்சு. அந்த போராட்டத்தில் அன்றைக்கு எதிர்கட்சியாக இருந்த திமுக அந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தது. திமுக ஆட்சிக்கு வந்தா உங்க எல்லாரையும் பணி நிரந்தரம் செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்வோம் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட சொல்லிச்சு. தேர்தலில் வாக்குறுதியாக அதை கொடுத்தாங்க. ஆனால் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு கடந்த 4 வருஷமா அவங்கள பணி நிரந்தரம் செய்யறதுக்கு எந்த முயற்சியும் அவங்க எடுக்கல. அதுக்கு மாறா இப்போ மிச்சம் இருக்கிறதுல 2 மண்டலங்களையும் தனியாருக்கு கொடுக்குறாங்க. யாருன்னா முந்தி எடுத்து அதே ராம்கி என்விரோ இன்ஜினியர்ஸ் அவங்க தான் இதை எடுத்திருக்கிறாங்க. ஆனால் இப்போ முதன்மையான கோரிக்கையா இருக்கிறது வந்து ஊதிய உயர்வு அப்படிங்கிறது தான் இருக்குது. காரணம் என்னன்னா, கடந்த அதிமுக காலத்தில் நடந்த போராட்டத்தில் ஊதிய உயர்வு அப்படிங்கிறது வந்து ஒரு பிரச்சனையாவே வரல. ஏன் அப்படின்னா, மாநகராட்சி வழங்கிட்டு இருந்த ஊதியத்துக்கும் தனியார்ட்டது கைமாறினதுக்கு பிறகு நடந்த அவங்க கொடுத்த ஊதியத்துக்கும் பெரிய அளவில் வித்தியாசம் எதுவும் இல்லை. ஆரம்பத்தில் 9,000 ரூபா வரைக்கும் தான் அதிகபட்சம் அவங்க ஒரு மாசத்துக்கான சம்பளமாக இருந்தது. அதன் பிறகு தேசிய நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் அப்படிங்கிற பேரில் அவங்களாம் ஒழுங்குபடுத்தப்பட்ட போது ஒரு நாளைக்கு 362 ரூபா குறைந்தபட்ச ஊதியம் அப்படிங்கிற அடிப்படையில் மாதம் 11,200 ரூபா வரைக்கும் வாங்கினாங்க. அப்போ அந்த காலகட்டத்தில் தான் இந்த தனியார்கள் வந்து உள்ள நுழைஞ்சாங்க. அவங்க இந்த இதே அளவான சம்பளத்தை அவங்களும் கொடுத்தாங்க. ஆனால் எண்ணிக்கையை வந்து அவங்க குறைச்சிட்டாங்க. இவ்வளோ ஆட்கள் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி 700 பேரை தேவையில்லைன்னு சொல்லி பணி நீக்கம் பண்ணாங்க. அந்த பிரச்சனைக்காகத்தான் அன்றைக்கு வந்து போராட்டம் நடைபெற்றது. ஆனால் இன்னைக்கு யாரையும் அவங்க பணி நீக்கம் பண்ணலை. அதுக்கு மாறா சம்பளத்தை குறைச்சிட்டாங்க. நான் எவ்வளோ குறைச்சாங்க, என்ன வித்தியாசம்? இப்போ ஆரம்பத்தில் அவங்களுக்கு 11,200 ரூபா அப்படிங்கிற அளவில் இருந்த சம்பளத்தை கடந்த வருஷம் 2024 16,000 இருந்து 23,000 வரைக்கும் அவங்கவுங்க பணி மூப்பு, தகுதி இந்த அடிப்படையில் சம்பளமாக நிர்ணயிச்சு அதை அதிகப்படுத்தி கொடுத்துருந்தாங்க. சிக்கல் என்ன அப்படின்னா, இப்போ இந்த 2 மண்டலங்களை தனியாருக்கு கொடுக்கும்போது இந்த சம்பளத்தை அவங்க கொடுக்க மறுக்கிறாங்க. நாங்கள் குறைஞ்சபட்சம் 16,000 வரைக்கும் தான் சம்பளம் கொடுப்போம், அதுக்கு மேலே கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு பதிலாக கூடுதலாக நாங்கள் என்ன கொடுக்குறோம் அப்படின்னா பிஎஃப், போனஸு இந்த மாதிரியான சலுகைகளை வந்து நாங்கள் அதிகப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இதை தூய்மை பணியாளர்கள் வந்து ஏற்றுக்கிட மறுக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான சலுகைகள்லாம் வந்து நீண்ட காலத்துக்கு ஒரே மாதிரி இருக்காது. இன்னைக்கு இப்போ சொல்லுவாங்க, ஒரு வருஷத்துக்கு வேணா போனஸ் தரலாம், அடுத்த வருஷம் வேற ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி போனஸை குறைக்கிறாங்க இல்லை நிறுத்துறாங்க அப்படின்னா அதுக்கு தனியாக போராட முடியாது. அப்போ அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா, எங்களுக்கு வந்து ஊதியத்தை வந்து முறைப்படுத்தி வழங்குங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதோட மட்டும் இல்லாம நாங்கள் மிக நீண்ட காலமா தற்காலிக பணியாளர்களாகவே இருந்துட்டு இருக்கிறோம், எங்களை நிரந்தரமாக்குங்க அப்படிங்கிற கோரிக்கையை வந்து அவங்க முன்வைக்கிறாங்க. இதுதான் அவங்க போராடுறதனுடைய எளிமையான கோரிக்கைகள். இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுறதுல என்ன சிக்கல் இருக்குது? மிக நீண்ட காலமா கோரிக்கையை வச்சு அது ஏற்கப்படாது, ஏற்கப்படலை அப்படிங்கிற நிலையில தான் போராட்ட களத்துக்கு வந்து வந்திருக்கிறாங்க. அப்படி வந்தும் கடந்த 10 நாளைக்கு மேலாகுது. 7 கட்டமா பேச்சு நடத்துறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அதுல எந்த முன்னேற்றமும் வந்து காணப்படலை. அதோட மட்டும் இல்லாம போராடுறவங்களை இழிவுபடுத்துறது மாதிரி அவங்க கோரிக்கையை பத்தி பேசாம முதல்ல கலைஞ்சு போங்க, நீங்க இப்படி போராடிட்டு இருக்கிறது அரசுக்கு கெட்ட வேற ஏற்படுத்துது, அதனால நீங்க கலைஞ்சு போங்க, உங்களுக்கு வேணும்னா வேற ஏதாவது ஒரு இடம் ஏற்பாடு பண்ணி தர்றேன், அங்க போய் போராடுங்க, இந்த மாதிரி தான் அவங்க பேச்சு நடத்துறாங்களே தவிர அவங்க கோரிக்கைகள் நிறைவேற்றுறது குறித்து எந்த பேச்சும் பேசல. அப்ப இதுதான் சிக்கலுக்குரிய விஷயமா இருக்குது. இப்ப திமுக அரசாங்கமும் இதுல நிறைய தவறுகள் பண்ணியிருக்கு. என்னன்னா, முதல்ல பணி நிரந்தர வழக்கு அப்படிங்கிறது நிலுவையில் இருக்குது. ஏன்னா கடந்த காலத்தை அவங்க போராடும் போது 700 பணியாளர்கள் நீக்கப்பட்ட போது அதை எதிர்த்து அவங்க தொழிலாளர் நல வாரியத்தில் வந்து முறையீடு பண்ணாங்க. அந்த முறையீடு பண்ண வழக்கு இன்னும் நிலுவையில் இருக்கு. அப்படி நிலுவையில் இருக்கும் போது அதை பரிசீலிக்காம மாநகராட்சி ஊழியர்கள் நேராக பணி நீக்கம் பண்ணி நீங்க தனியார் நிறுவனத்தை போய் சேர்ந்துக்கிடுங்க, உங்க எல்லாரையும் வேலையில் எடுத்துக்கிடுவாங்க, ஒரு ஆள் கூட வேலையை விட்டு நீக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தேன் தடவுன மாதிரியான பேச்சுக்களை பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனா இது சட்டப்படி தவறு. பணி நிரந்தரம் அப்படிங்கிற கோரிக்கையை வலியுறுத்தி அவங்க முறையீடு செய்து அது நிலுவையில் இருக்கும்போது அவங்க அப்படியே தனியாருக்கு மாத்துறது அப்படிங்கிறது வந்து சட்டவிரோதமானது. அதை இந்த திமுக அரசாங்கம் செய்து அப்படிங்கிறது முதல் விஷயம். ரெண்டாவது, ஊதியத்தை குறைச்சது. வேலை செய்கிற பணியாளர்களை கலந்தாலோசிக்காம தனியார் நிறுவனமும் அரசும் நேரடியா உட்கார்ந்து நீங்க ஊதியத்தை குறைக்கிறதுக்கு பதிலாக என்னென்ன சலுகைகளை கொடுத்தா போதும் அப்படிங்கிற மாதிரி அவங்களே பேசி முடிவு பண்ணிட்டு அதை பணியாளர்கள் மீது திணிக்கிறாங்க. இது திமுக அரசாங்கத்தினுடைய இரண்டாவது தவறு. மூணாவது, ஊழியர்கள் போராட்டம் நடத்துறாங்கன்னா அவங்க கோரிக்கைகள் என்ன, அதை எப்படி நிறைவேற்றுறது, நிறைவேற்ற முடியுமா முடியாதா, ஏன் நிறைவேற்ற முடியாது, அதுக்கு பதிலாக நீங்க என்ன வாக்குறுதி கொடுக்குறீங்க, எவ்வளவு காலத்துல நிறைவேற்றுவீங்க, இப்படித்தான் பேச்சு நடத்தணுமே தவிர அதை விட்டுட்டு நீங்க முதல்ல கலைஞ்சு போங்க மற்ற அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்றது அதுக்கு பேர் மிரட்டல் தானே தவிர பேச்சு நடத்துறது கிடையாது. இது மூணாவது குற்றம். நாலாவது, காவல்துறையை வச்சுக்கிட்டு அவங்கள மிரட்டுறது, அவங்கள காலி பண்றதுக்கான வேலையை பண்றது அடுத்த தவறு. இது அங்க உள்ள திமுக காரங்க அவங்க உள்ள நுழைஞ்சு பணம் கொடுக்கறது, ஆசை வார்த்தை காட்டுறது, இந்த மாதிரியான முயற்சியில ஈடுபட்டு அதன் வழியா போராட்டத்தை கலைஞ்சு போக வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி முயற்சி பண்ணாங்க. அப்ப இதெல்லாம் திமுக அரசாங்கம் செய்கிற தவறுகள். ஊழியர்கள் போராடும் போது அதை இந்த மாதிரியான முறைகேடான வழிகளில் நீர்த்து போக வைக்கிறதுக்கு முயற்சிக்கிறது எந்த விதத்திலையும் ஏற்புடையதில்லை. அடுத்து நம்ம முக்கியமா பார்க்கணும் அப்படின்னா, பேச்சு நடத்துறதுக்காக வந்த அமைச்சர் சேகர் பாபு, மேயரா இருக்கிற பிரியா, ஆணையாளராக இருக்கிற குமரகுருபரன், இவங்க நடந்துகிட்ட விதம் இருக்கு இல்லையா, இந்த போராட்டத்தை அவங்க கையாண்ட விதம், அவங்கள்ட்ட பேசுறேன் அப்படிங்கிற பேர்ல அவங்க நடந்துகிட்ட தொனி, ஏதோ பண்ணுங்க, ஏதாவது பேசுங்க, ஏதாவது செய்யுங்க, அவங்க கலைஞ்சு போனா போதும் அப்படிங்கிறத மட்டுமே ஒரே பார்வையா வச்சுக்கிட்டு அவங்க செயல்பட்ட மாதிரி தான் இருந்தது. தேர்தல் வர்ற நேரத்துல ஆட்சிக்கு கெட்ட பேர் வரக்கூடாது, இது மட்டும்தான் அவங்களுடைய நோக்கமா இருக்கு. அந்த போராட்டம் அப்படின்னா இதனுடைய அடிப்படை காரணமே வந்து தனியார் மயமாகிறது அப்படிங்கிறது தான். இப்ப இன்றைய காலகட்டத்துல தனியார் மயம் அப்படிங்கிறது வந்து தவிர்க்கவே முடியாது. இந்தியாவில் இருக்கிற அரசு தனியார் மய அரசு, நிர்வாக பொறுப்புல இருக்கிற அரசாங்கங்கள், மாநில அரசாங்கங்களா இருந்தாலும் சரி, இல்ல ஒன்றிய அரசா இருந்தாலும் சரி, முழுக்க முழுக்க தனியார் மயத்தினுடைய ஆதரவாளர்களாகவும் அதுக்காக எதையும் செய்யக்கூடியவங்களாகவும் இருக்கிறாங்க. மூணாவது, மக்கள் தனியார் மயத்தினுடைய கோரமான விளைவு அதை பெரிய அளவுல மக்கள் இன்னும் புரிஞ்சுக்கல. ஏதோ வகையில தனியார் மயத்துக்கு ஆதரவாகவும் தான் மக்கள் இருக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரியான சூழல்ல தனியார் மயமே கூடாது அப்படிங்கிற மாதிரியான முன்னெடுப்புகள் அது வந்து பொருத்தமானதா இருக்க முடியாது. அப்ப இந்த காலகட்டத்துல தனியார் மயமாக்கப்படுவதனுடைய விளைவுகள் அது எப்படி இருக்குது, அதை அந்த விளைவுகள்ல இருந்து மக்களை எப்படி பாதுகாக்கிறது அப்படிங்கிற நோக்கத்தோட தான் போராட்டங்களும் அதற்கான கோரிக்கைகளும் இருக்கணுமே தவிர, நேரடியா தனியார் மயமே வேண்டாம், அரசாங்கமே எல்லாம் நடத்து அப்படிங்கிற கோரிக்கையை முன்வைக்கிற மாதிரியான போராட்டங்கள் வந்து பொருந்தாத பார்வை அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதுக்காக அது தவறு அப்படிங்கிற பொருள் இல்லை, ஆனா இந்த காலகட்டத்துக்கு பொருந்தாது அப்படிங்கிறத சொல்ல விரும்புறேன். இதை வந்து முதலாளித்துவம் வந்து வளர்ந்து வர்ற காலகட்டம். இந்தியாவை பொறுத்தவரையில் சர்வதேச அளவில் தன்னை நிலைநிறுத்துறதுக்காக இந்தியா மிகப்பெரிய முயற்சிகளை வந்து செஞ்சுட்டு இருக்குது. அதுல அவங்க குறிப்பிடத்தக்க வெற்றியை அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த காலகட்டத்தில் தனியார் மயமாக்கம் அப்படிங்கிறது வந்து மிக வேகமா விரிவடையும். அப்படி போகும்போது மிக வேகமாக தனியார் மயம் எல்லா துறையிலையும் ஊடுருவும் போது அதை எதிர்த்த போராட்டங்கள் அப்படிங்கிறது வந்து அதிகரிக்கத்தான் செய்யும். அப்படி போராட்டம் நடக்கும்போது போராடுறவங்களுக்கு துணையா இருந்து இந்த போராட்டம் எதனால உருவாகுது, போராட்டம் என்ன வகையான போராட்டமா இருந்தாலும் சரி அதனுடைய அடிப்படை எங்க இருக்குது அப்படிங்கிறத உணர்த்தி போராட்டங்கள்ல பங்கு பெறுறதன் மூலம் போராடுறவங்கள்ட்ட வர்க்க உணர்வை வந்து வளர செய்யணும். இதுதான் இப்போதைய அடிப்படையான முதன்மையான தேவையா இருக்குது அப்படிங்கிறது தான் சொல்லுளியோட கருத்து. இது உங்களுக்கு உடன்பாடாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மாற்று கருத்துக்கள் இருந்தாலோ இல்லை கூடுதல் விளக்கங்கள் இருந்தாலோ கமாண்ட்ல தெரிவிங்க. தொடர்ந்து நம்ம கலந்துரையாடலாம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.